அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவை வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத நான் வந்து சொல்கிறேன், அதை பயன்படுத்திக்குவோம். அதாவது என்ன சொன்னேன்னா, செய்வினை சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது, மனதில் வந்து அந்த மாதிரி ஒரு தோற்றங்கள் நமக்கு எழுகிறது எழுகிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை உரிய ஜாதகம் இது. செய்வினை தோஷம் நமக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிற எண்ணங்கள் வருகின்ற ஒரு சூழ்நிலை. செய்வினை தோஷங்கள் நமக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தோன்றக்கூடிய ஜாதகம் எது என்று சொன்னால், குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் ராகு இருப்பவர்களுக்கு, குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் ஏ ஒன்று அஞ்சு ஒம்பது ப்ளஸ் ஏழில் ராகு இருப்பவர்களுக்கு இந்த செய்வினை தோஷம் சார்ந்த எண்ணங்கள் மனதில் வரும். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் சனி புதன் இந்த கிரக அமைப்பு இருந்தால், சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி அல்லது சூரியனுக்கு ஏழில் சனி. அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் புதன் இரு இந்த காம்பினேஷனில் தான் இருக்கும். இந்த காம்பினேஷன் தான். குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் ராகு, ராகுவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் குரு. இது ரெண்டும் மாற்றி எடுத்துக்கலாம். சனிக்கு சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி, சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் சூரியன், சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் புதன், புதனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் சூரியன் இருப்பவர்களுக்குத்தான் இந்த செய்வினை தோஷம் சார்ந்த ஒரு பிரச்சனைகளில் இவங்க மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கிரக நிலையில் இருக்கான்னு பாருங்க. அதற்கடுத்து சனி புதன், சனி கேது, சனி சூரியன், சனி வக்கரம். சனி புதன், சனி கேது, சனி சூரியன், சனி வக்கரம் இருப்பவர்கள் எப்படி எடுத்துக்கிடுங்க. சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் புதன், சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் கேது, சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் சூரியன் இருக்கிறவங்க சனி சனி வக்கரம். இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் அங்கே என்ன வந்துடும்? செய்வினை கோளாறு, பில்லி சூனியம் ஏவல் அப்படிங்கிற பேச்சு அடிபட்டு இதற்காக எங்கேயாவது ஜோதிடம், ஆன்மீகம், அந்த குறி சொல்கிறவங்க இவங்ககிட்டெல்லாம் நம்ம வந்து போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தை இது உருவாக்கிடும். ஆனால் உண்மையாகவே செய்வினை தோஷம் இருக்கிறதா அல்லது செய்வினை தோஷம் என்பது ஹம்பக்கா என் என்பதை நாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணும். ஆனால் அது இல்லாமல் இல்லை, அதை வந்து அது அது ஒரு வேறு மாதிரியாக இருக்கிறது. இந்த கிரக அமைப்பு உடையவர்கள் என்ன செய்வாங்கன்னா, என்ன சொன்னாங்கன்னா வந்து இதில் ஒரு எந்த வயசில் வந்து அந்த வீட்டில் பிரச்சனை இருக்கும்னா, ஒரு இருபத்தேழு வயதுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயது வரைக்கும் இருக்கிற இருபத்தேழு டு முப்பத்தஞ்சு ஒரு குழந்தைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியனோடு சூரியனோடு புதன் இருந்தாலோ, சூரியனோடு புதன் அல்லது என்ன ச சனியோடு புதன், சனியோடு கேது, சனி சூரியன் சேர்க்கை, சனி வக்ரம், இந்த மாதிரி காம்பினேஷன். இவங்க வந்து இந்த நாலு பேரும் ஒன்றோட எது எப்படியாச்சும் ஒரு விதத்தில் வந்து பார்க்கறது, திசை பார்வைகளை. இப்போ சூரியன் புதன், சூரியன் கேது, இவங்க நாலு பேர் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பார்த்துக்கிட்டாங்க, திசை பார்வையாக பார்த்து கொண்டார்கள் என்று சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு ஜாதகத்தில் திசை பார்வையாக இப்படி இருக்குன்னு வைங்களேன். அப்போ என்னென்னா வந்து இருபத்தேழு முதல் இருபத்தேழு டு முப்பத்தி நாலு வரைக்கும் அந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி இருக்கிற ஜாதகங்களுக்கு இருபத்தேழு டு முப்பத்தி நாலு வரை பெரிய குழப்பங்களை அங்கே உருவாக்கும், குழப்பங்களை உருவாக்கிறோம். அப்போ குழப்பங்களை உருவாக்கும் போது என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம அந்த சார்ந்த விஷயத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா, யாரோ நமக்கு ஏதோ பண்ணிட்டாங்க, யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க, ஏதோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அங்கே வரும். பிரச்சனை வராமலாம் இருக்காது. அப்போ இதை வந்து நம்ம எப்படி சால்வேஷன் பண்ணுவது அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு பிரச்சனை. இதெல்லாம் கிரக நிலையில் வந்து எல்லோரும் எங்கனே ஒரு இடத்துல இருந்தாலும் நீங்கள் பன்னெண்டு கட்டத்தை வந்து ஆலாசி அறிஞ்சிங்கன்னா இதற்கு நான் விடை வந்து என்ன சொன்னேன்னு தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா தெளிவாக சொன்னா தான் எவன் வேணாலும் வை, என்ன வேணாலும் வை, என்னுடைய மனோ என் நம்மளுடைய மனோநிலை வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தாலும் நமக்கு பாதிப்பு வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிடணும். அது சிம்பிளான விஷயந்தான். அப்போ என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்க வீட்டில் இந்த மாதிரி குழப்பங்கள், ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட வீட்டில் சண்டை பெருசாயிரும். அப்படி சாதாரணமாக பேசிகிட்டு இருப்போம், எக்கி வந்து என்ன சொன்னால் குடும்பமே அல்லோகலப்படும். என்னடா ஒரு சாதாரணமான விஷயம் தானடா, ஏன்டா இப்படி பெரிய போராட்டங்களை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சு எல்லோரும் அவங்க இடத்துல ஒரு இடத்துல உட்காந்த பிறகு அந்த வீட்டில் வந்து அப்படியே வந்து ஒரு ஃபீலிங் வரும். ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். சண்டை போட்டவங்களுக்கும் இருக்கும், சண்டை இழுத்தவங்களுக்கு இருக்கும், எல்லாத்துக்குமே இருக்கும். அப்போ ஒரு செகண்டில் வந்து கண்ணிமைக்கிற நேரத்தில் என்ன ஒரு விஷயம் நடந்துடும், அங்கே மைனஸ் ஆயிரும். அங்கே வந்து ஒரு அன்றைக்கி நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக சாப்பிட முடியாது இந்த மாதிரி கிரகச் சேர்க்கை இருந்தால். இது கிரகச் சேர்க்கையால் ஏற்பட்ட வந்த கிரகச் சேர்க்கையால் ஏற்பட்ட இழிநிலை. இதை என்ன சொல்கிறானே எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும். இதை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோன்னு வைங்க, இதுக்கு இதனால தான் இது, இதனால தான் இது, இதனால தான் இது, இதனால தான் இது இந்த மாதிரி பிரச்சனை, நம்ம இதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாரும் இந்த இந்த நான் சொன்ன காம்பினேஷனை வந்து நீங்கள் வந்து தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன உஷாராயிருவீங்க. அந்த உஷார் என்பது என்ன அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து வயதான பெரியவர்களுக்கு வயதான பெரியவர்களுக்கு என்ன செய்யணும்? வயதான பெரியவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு தானம் கொடுக்கணும். வயதான பெரியவர்களுக்கு வயதான பெரியவர்களுக்கு வயதான பெரியவர்களுக்கு மன உள் அன்போடு அவர்களை உங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரணும்னு நினைக்கிறேன், என்ன சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மிஞ்சி போனால் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா தானே, ஒரு வடையோடு சேர்ந்து ஒரு சாதம். அது தயிர் சாதமாக இருக்கலாம், புளியோதரை இருக்கலாம், வெஜிடபிள் பிரியாணி இருக்கலாம், குஸ்காவாக இருக்கலாம், எனி ஒன். இதை வயதான பெரியவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் தானம் செய்து வாங்க. இந்த ஜாதகத்தில் இந்த மாதிரி குழப்பம் இல்லை, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு கிரகச் சேர்க்கை இருக்குன்னு சொன்னீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருப்பீங்க. காலையில் வாக்கிங் கீக்கிங் போகும்போது அப்படியே வந்து என்ன சொன்னா கடையில் வாங்குங்க. வயதான பெரியவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி கிரகச் சேர்க்கை இருக்கின்ற நபர் நபருக்கு அந்த மாதிரி ஆளுகள் தட்டுப்படுவாங்க. இப்போ என் கண்ணுக்கெல்லாம் தட்டுப்படுவாங்க.
தட்டுப்படும் போது கொடுத்துட்டு வருவேன். காரணம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த மாதிரி கிரகச்சேர்கள் நம்ம ஜாதகத்தில் இருந்தால் தானே இந்த மாதிரி விதி, இந்த மாதிரி ஜோதிடம் ஆன்மீகத்துக்கெலாம் வர முடியும், சும்மாலாம் வர முடியாது. அப்போ அதை கொடுக்க கொடுக்க என்ன என்ன நடக்குது அப்படின்னா, குடும்பத்தில் நம்மை மீறி வந்து எதுவுமே நடக்காது. எல்லாம் அந்த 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 சூழ்நிலைகளில் வந்து என்ன சொன்னால், மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு சின்ன குழந்தை கூட என்ன சொன்னால் அந்த கிரக சேர்க்கை இருந்தால் வீட்டில் வந்து என்ன சொன்னால் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை வந்து என்ன சொன்னோன்னா சொன்னபடி கேட்காம அப்படியே எப்படி தை பீன்னு கிடக்கும். ஆனால் இந்த வயதான பெரியவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து சாதம் வாங்கி கொடுக்கும்போது அது குறையும். இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த வயதான பெரியவர்களுக்கு இது. இன்னொன்று, இது வந்து சனிக்கு உண்டானது, சனிக்கு உண்டானது ஓகேவா? அதுக்கடுத்து புதனுக்கு உண்டானது. ஏன்னா சனி புதன் சூரியன் கேது. அப்போ இந்த சனி புதன் வந்து இதில் வந்து ரொம்ப மோசமான ஒரு வியாதி. குரு ராகு ஒரு பெரிய வியாதி, சனி கேது ஒரு பெரிய வியாதி தான். சனி சூரியன் வந்து என்ன சொன்னா அதை விட பெரிய வியாதி. ஆனால் வந்து என்ன சொன்னா சூரியனை வந்து சனி தொடும்போது ஒரு பெரிய யோகம் வரும். சூரியனுக்கு சூரியன் நின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் சரி சனி வரும்போது ஒரு பெரிய யோகம் வரும், உறுதியாக வரும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அந்த டாப்பிக்கை பிறகு பேசுவோம். அப்போ புதன் தான் வந்து செய்வினை, போக்குவரத்து எக்ஸட்ரா எக்ஸட்ரா பேச வைக்கிறது. செய்வினை என்பதை வந்து என்ன சிந்திக்க வைக்கிறது அந்த புதன் தான். அப்போ இந்த இந்த புதனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா நேர்ம பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மோர், லிக்யூட் ஆஃப் லிக்யூடில் வந்து நல்ல லிக்யூடு. இப்போ ஒரு பாதாம் பால் வந்து ஒரு வயதான நபருக்கு வாங்கி கொடுத்தாலுமே அதுவே வந்து பரிகாரமாக மாறிடும். ஒரு பாதாம் பால், நேர்ம பொருள், அதுக்கடுத்து என்ன சொல்லலாம்னா இது இருக்கு இல்லையா, ரோஸ் மில்க்கு, இந்த மாதிரி உடம்பை ஓரளவு வந்து என்ன சீராக்கி கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி நேர்ம பொருள்னா இளநீர், இளநீர் வாங்கி கொடுப்பது. இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் புதன்கிழமை புதன்கிழமை செய்யணும், புதன்கிழமை புதன்கிழமை செய்யணும். அப்போ இந்த காம்பினேஷனில் ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை புதன், ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு, புதன்கிழமை நேர்ம பொருள்கள். அதற்கடுத்து குருவுக்கு என்ன செய்யறது, குருவுக்கு என்ன செய்யறது? அப்போ குரு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து பிராமணனுக்கு பிராமணாருக்கு பிராமணாளுக்கு தானம் பண்ணுறது. வியாழக்கிழமை அன்று பிராமணர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் கோயிலுக்கு போங்க, அவர் பூணூல் போட்டு வந்து அவர் உண்மையான பிராமணனாக இருந்தால் ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு ஒரு ஐம்பத்தோரு ரூபா தட்சணை நீங்கள் கொடுத்து வந்தீங்கன்னா குரு ராகு சேர்க்கை, சனி புதன் சேர்க்கை, சூரியன் சனி சேர்க்கை, நான் மேற்சொன்னது எல்லாமே இதில் வந்துடும். அப்போ நம்ம மூணு நாள் வாரம் ஒன்று பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒன்று பண்ணியாச்சுன்னா அந்த வாரத்தை விட்டுருங்க. அதுக்கடுத்த வாரம் புதன் புதன்கிழமை எடுத்துக்கிடுங்க. அதுக்கடுத்த வாரம் என்ன சொல்கிறேன்னா வந்து வியாழக்கிழமை எடுத்துக்கிடுங்க. நமக்கு ஐம்பது ரூபா தான் செலவு. அப்போ மாதத்துக்கு இரநூறுவா தான் செலவு. என்ன நடக்கும்னா இந்த செய்வினை என்று சொல் செய்வினை சார்ந்த விஷயம் குடும்பத்தில் சட சடன்னு பத்து நிமிஷத்தில் கலகம் வந்து ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை இந்த கிரகச் சேர்க்கை ஏற்படு ஏற்படுத்தும். சனி வக்கரமாக இருந்தால் பத்து நிமிஷத்தில் அந்த வீட்டில் சண்டை நடந்துடும். சனி வக்கரமாக இருந்தால் பத்து நிமிஷத்தில் அந்த வீட்டில் சண்டை நடந்துடும். அப்போ இந்த அவல நிலைகளை எல்லாம் போக்க வேண்டும் என்று சொன்னால் தர்மம் தான் சிறந்தது. தர்மம் தான் சிறந்தது. உலகத்திலே சிறந்தது தர்மம். அதிலும் அன்னம், பசி ஆற்றுதல். அப்போ அன்னத்தை தானம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை வயதான பெரியவர்களுக்கு அன்னதானம். புதன்கிழமை இளநீர் தானம் பண்ணு. ஒரு வயதான மனுஷனுக்கு கூட்டு போய் இளநீ வாங்கி கொடுங்க, அது வந்து நீர் தானமாகி போயிடும். அதற்கடுத்து வியாழக்கிழமை பிராமணர்களுக்கு பிராமணர்களுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற கோயிலில் பிரச்சனை கோயிலில் பூ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற பிராமணருக்கு என்ன செய்யுங்க, வெத்தலையில் ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு ஒரு ஐம்பத்தோரு ரூபா தெச்சனை வச்சு நீங்கள் வந்து அவர்களுக்கு தானமாக கொடுத்தீர்கள் என்று சொன்னால் குரு ராகு சேர்க்கை, அதற்கடுத்து சனி புதன் சேர்க்கை, சூரியன் கேது சேர்க்கை, சனி சூரியன் சேர்க்கை, இத்தனை இந்த குழப்பத்தை தான் கொண்டு வந்து விடும். என்னென்ன கிரகம் அதில் வருது? குரு, புதன், சூரியன், கேது, அதுக்கடுத்து ராகு. அப்போ குரு, புதன், சூரியன், ராகு, கேது இவங்க தான் இத்தனை காரியத்திற்கும் பிரச்சனைக்குரியவர்கள். இவர்களை ஆஃப் பண்ணுவதற்கு இதுதான் வழி. இந்த அவலத்தை தர்மத்தின் மூலமாக நீங்கள் செயல்படுத்தி வெற்றி பெறுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பிரச்சனை உள்ள ஜாதகங்கள் நிறைய இருக்குது. ஒருத்தருக்கு எனக்கு யாருக்கும் செய்வனை வச்சுட்டா வச்சுட்டான்ட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அனுமானிசத்தை பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. குரு கஞ்சில் கேது, இருந்தால் அங்கே என்ன சொல்கிறான்னா வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது குருவுக்கு குருவோடு கேது இருந்தாலும் வந்து கோடீஸ்வர யோகம்னு சொல்லியிருக்கான். கோடீஸ்வர யோகம் இருந்து என்ன செய்ய அனுபவிக்க முடியும்ல. அப்போ இந்த மாதிரி காம்பினேஷன் இருந்தால் அங்கே போராட்டம் இருக்கும். அது செய்வினை சார்ந்த பேச்சு இருக்கும். யாராவது ஏதோ செய்கிறாங்க, யாராவது ஏதோ செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா இருக்கின்ற ஒரு நிலையை பயன்படுத்தி அவருக்கு தேவையான ஒரு ஜீவனத்துக்கு வாங்கிட்டு போயிட்டார். சரி, நீங்கள் இதெல்லாம் கொடுத்தீங்களே, ஏதாவது தீர்ந்துச்சேன்னா ஒன்றும் தீரலை, கொடுத்தவங்க ஒன்றும் தீரலைங்க. அந்த சார்ந்த ஆன்மீகவாதி வந்து ஃபோன் அடித்தா ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறார். எப்படி? ஏன்னா இது யாருக்கும் கட்டுப்படாது, இது யாருக்கும் கட்டு இந்த கிரக நிலையில போ போக்குவதற்கு இந்த மாதிரி தான் போகணுன்னு இருக்குது. இது வந்து என்ன சொன்னான்னா ஆன்மீகம் மேதாவி அது இதுன்ட்டு போய் வந்து என்ன சொன்னான்னா அவன் அவனுக்கே வந்து அவனுக்கு ஆப்பு வச்சிடும். இதில் வந்து நான் சரி பண்ணி தரேன், உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கா, வீட்டில் வந்து ஹாப்பினஸ் இல்லாமல் இருக்கீங்களா, அடிக்கடி சண்டை வந்துடுறதா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் இருக்கா, நான் பார்த்துருவேன் அப்படின்னா, நான் பார்த்துருவேன்னு நீ உள்ளே வந்தவன் என்ன செஞ்சான் தெரியுமா? துட்டை வாங்கிட்டு போயிட்டு என்ன சொன்னான்னா, ஐயோ எனக்கு வந்து என்ன சார் பிரச்சனையாக இருக்கே அப்படிங்க. இது ஒன்றுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை ஃபோன் அடிச்சிருக்கு, எடுக்கலை. சனியம் போகிறான், நம்ம விதியை அனுபவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்து என்கிட்ட சொன்னாங்க, இப்படி பண்ணிட்டேன் தெரியாமல் அப்படின்னு. நல்ல வேளை சங்கிலி கிங்கிலி வாங்கிட்டு போயிருக்கல, அதுவும் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிடுவானுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி வந்து கிரக சேர்க்கைகள் வந்து இருக்குது, இதனால தான் இருக்கும், இதுக்கு இந்த மாதிரி தானங்கள் பண்ணுங்கள், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு வந்து சொல்லி நீட் பண்ணோம். நீங்களும் உங்களுடைய ஜாதகத்தில் இப்படி இருந்தால், குழந்தைகள் ஜாதகத்தில் இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இதற்கு நான் சொன்ன தர்மத்தை பண்ணுங்கள். மாதத்துக்கு இரநூறுவா தான் செலவாகும், அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. கர்மாவை நீக்கலாம், தர்மம் பண்ணக்கூடிய ஒரு பலன் ப பலன் கிடைக்கும், சூப்பராக இருப்பீங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.